சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் வழங்குபவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.
பொறுமையின் சிறப்பு. பொறுமை என்பது துன்பம் ஏற்படும் போது உணர்ச்சி வசப்படாமலும் கோபம் கொள்ளாமலும் இருக்கும் மனநிலையே. சகிப்புத்தன்மை, நிதானம், அமைதி, சிந்தித்தல் ஆகிய படிநிலைகளை கடந்தவர்களே பொறுமைசாலிகள் எனப்படுவர். நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது. எந்த நிலையிலும் தன்னிலை மாறாமல் அடங்கியிருத்தல் மலையை விட பெரியது என்கிறார் திருவள்ளுவர். சிறியோர் செய்த சிறு பிழையெல்லாம் பெரியோர் பொறுப்பது கடனே என்றார் அதிவீரராம பாண்டியர். பிறர் தன்னை உயர்த்தி பேசும்போது வெட்கப்பட வேண்டும், தன்னை விரும்பாதவர் இகழ்ந்து பேசும்போது பொறுத்து கொள்ள வேண்டும் என்று உரைக்கிறார் நல்லாதனார். பொறுமையை இழப்பது என்பது போரில் தோற்பதற்கு சமமானது என்றார் காந்தியடிகள். அவரது அகிம்சை கோட்பாட்டின் அடிப்படையாக அமைந்தது பொறுமை என்பதை நாம் உணர வேண்டும். பொறுமை கடலினும் பெரிது, பொறுத்தாரே பூமி ஆழ்வார், ஆக்கப் பொறுத்தவன் ஆறப் பொறுக்க வேண்டும் ஆகிய பழமொழிகள் பொறுமையின் பெருமையை பேசுகின்றன. ஒரு வேலையை விரைவாகச் செய்யும் வழி ஒரு நேரத்தில் ஒரு வேலையை மட்டுமே செய்வது. ஆனால் சில திறமையாளர்கள் ஒரு நேரத்தில் பல வேலைகளை செய்வார்கள். ஒரே நேரத்தில் எட்டு வேலைகளை செய்பவர் அஷ்டாவதானி. ஒரே நேரத்தில் பத்து செயல்களை செய்பவர் தசாவதானி. ஒரே நேரத்தில் நூறு வேலைகளை செய்பவர் சதாவதானி என்று அழைப்பதுண்டு. இதற்கெல்லாம் பொறுமை என்பது மிக தேவையான ஒன்று. அவசரக்காரர்களால் ஒரு நேரத்தில் ஒரு வேலையை கூட முழுமையாகவும் சரியாகவும் செய்ய முடியாது. திருக்குறளில் பொறுமையின் பெருமையையும் அதனை திறமையுடன் கையாளும் வழிமுறைகளையும் திருவள்ளுவர் சிறப்பாக எடுத்துரைத்துள்ளார். பொறுமை இழக்கும் போது நாம் கோபப்படுகிறோம், இன்னா செய்கிறோம், துன்பம் அடைகிறோம். இதனையே வள்ளுவர் வெகுளாமை, இன்னா செய்யாமை, இடுக்கண் அழியாமை என மூன்று அதிகாரங்களில் எடுத்துரைத்துள்ளார். சிறிது நேரம் காத்திருந்தால் சிறிய நன்மை அடையலாம், நீண்ட நேரம் காத்திருந்தால் பெரிய நன்மைகளை அடையலாம் என இரண்டு விருப்பத் தேர்வுகளை கொடுக்கும்போது சிறிது நேரம் காத்திருந்து சிறிய நன்மை என்பதையே பலரும் பெரும்பாலும் தேர்வு செய்கிறார்கள். காத்திருக்கும் பொறுமை பலருக்கும் இருப்பதில்லை. காண முயலைது அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது என்பது திருக்குறள். முயலை பிடிப்பது எளிது, யானையை பிடிப்பது அரிது. அரிய செயல்களை செய்பவர்களே பெரியவர்கள் என்கிறார் திருவள்ளுவர். பெரிய இலக்குகளை அடைபவர்களின் தனிச்சிறப்புகளுள் பொறுமை குறிப்பிடத்தக்க பண்பாக அமைகிறது. பொறை உடைமை என்ற அதிகாரத்தில் பொறுமையின் பெருமையை தீமையை பொறுத்தலை விட மறப்பது மிக நன்று, விருந்தோம்பாமை வறுமை, அறிவற்றவரை பொறுத்தல் வலிமை, நிறைவெனப்படுவது பொறுமையின் நிறைவே, தண்டித்தவரை உலகம் மறந்துவிடும், பொறுத்தவரை என்றும் மறக்காது, நிலையான இன்பம் என்பது தீமையை பொறுத்தலே.
தீயவை பிறர் செய்தாலும் அறநல்லதை செய்யாதிரு, இன்னா செய்தவரையும் இனிய செய்து வென்று விடுக. தீய சொற்களை பொறுப்பவர் துறவிகளை விட சிறந்தவராவர். தவமிருக்கும் துறவிகளும் இன்னா சொல் பொறுப்பாரின் பின் என பொறுமையின் பெருமையை உரைக்கிறார் திருவள்ளுவர். பொறுமையை திறமையாக கையாளும் வழிகளாக இன்னா செய்யாமை என்ற அதிகாரத்தில் தீமை செய்தவரும் வெட்கப்படும் படி நன்மை செய்துவிடு என்கிறார். பொறுமையை கடைபிடிக்கும் பண்புடையவர்களே தமக்கு இன்னா செய்தவர்களுக்கும் இனிய செய்வார்கள். இக்குறளில் விடல் என்ற சொல் நுட்பமானது. ஒருவர் தமக்கு இன்னா செய்தார் என்பதையும் அதற்கு தாம் இனிய செய்தோம் என்பதையும் மறந்து விடுதல் என்பது இதன் பொருள். இன்னா செய்தாரை ஒரு தலவனான நன்னையும் செய்து விடல் என்ற குறளை நாம் இங்கு சிந்திப்போம். இடுக்கண் அழியாமை என்ற அதிகாரத்தில் துன்பம் வரும்போது சிரி, அதுதான் துன்பத்தை வெல்லும் வழி என்கிறார். துன்பத்தை பார்த்து கலங்காதவர்கள் துன்பத்திற்கே துன்பம் கொடுப்பார்கள் என்கிறார். இடும்பைக்கு இடும்பைப்படுப்பர் இடும்பைக்கு இடும்பைப்படாதவர் என்ற குறளில். யாகாவராயினும் நாக்காக்க காவாக்கல் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு என்ற குறளில் பொறுமை காப்பவர்களால் தான் நாவை அடக்க முடியும் என்பதை நாம் இங்கு சிந்திக்க வேண்டும். நீண்ட நேரம் சிந்தித்த பின் உங்கள் நாவை அசையுங்கள், நீங்கள் அவமானப்பட மாட்டீர்கள் என்ற அரிஸ்டாட்டிலின் சிந்தனை இங்கு ஒப்பு நோக்கத்தக்கது. நாம் பேசும்போது பொறுமை இழந்தால் உறவுகளை இழக்கிறோம். பயணத்தில் பொறுமை இழந்தால் விபத்தை சந்திக்கிறோம். விளையாட்டில் பொறுமை இழந்தால் தோல்வி அடைகிறோம். பொறுமையும் ஒரு திறமைதான். அதனை எங்கே வெளிப்படுத்துகிறோம் என்பது ஒருவருக்கொருவர் வேறுபடுகிறது. கோபத்தில் இன்னாத வார்த்தைகளை பேசுவோர் சராசரி மனிதர்கள். கோபத்தில் ஏதும் பேசாமல் அமைதியாக இருப்பவர்கள் மன வலிமை உள்ளவர்கள். கோபத்திலும் இனிய வார்த்தைகளை பேசுபவர்களே மாமனிதர்கள். உடல் பலத்தை விட மனபலமே சிறந்தது. புத்தியுள்ள மனிதர்களை விட உணர்வுகளை கையாளும் திறனுள்ள மனிதர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். நாம் பேசும் வார்த்தைகளில் செயலில் பொறுமையை கடைபிடிப்போம். பிறர் குறையை காண்பவன் அரை மனிதன், தன் குறையை காண்பவன் முழு மனிதன் என்பார் விவேகானந்தர். பொறுமையை கடைபிடித்தால் நாமும் முழு மனிதர்களே.
சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் கேட்டீர்கள். வழங்கியவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.